ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாம் ஆண்டாக இந்த எக்ஸிபிஷனில் நான் கலந்துக்கிறேன். அல்ஹம்துலில்லா. இதை ஏற்பாடு செய் செய்த அந்த ஹசரத் அவர்களுக்கு என்னுடைய துவாக்களும் வாழ்த்துக்களும். போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் நிறைய போட்டி இருக்க மாதிரி தெரியுது. ரொம்ப வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. அல்ஹம்துலில்லா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஹஜ்ஜுக்கு போயிருந்தேன். ஹஜ்ஜில் குர்ஆனில் ஹதீஸில் நம்ம கேள் கேள்விப்பட்ட விஷயங்களை நேராக பார்க்கலாம். ஹரம் ஷரீஃபை, ஹஜருல் அஸ்வத்தை, பெருமானாரோட ரவுதாவை, சை செய்யக்கூடிய இடங்களை எல்லாத்தையும் நம்ம நேரில் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகாம் இப்ராஹிமை, அது மாதிரி இங்கே சொர்க்கம், நரகம், சிராத்துல் முஸ்தகிம் பாலம் வரையும் மாணவர் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று ஒன்றையும் பார்க்கும்போது மார்க்கத்து மேலே ஒரு ஈர்ப்பும் ஈமானில் வலிமையும் அச்சமும் வர மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இது மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.